ஒரு பக்க கதை. கஸ்டமர் சைக்காலஜி. ஒரு கிலோ சர்க்கரை கொடுங்க. டேய் சேகரு, ஐயாவுக்கு ஒரு கிலோ சர்க்கரை போடு என்று கடை முதலாளி குரல் கொடுக்க கஸ்டமர் குறுக்கிட்டு, சேகர் வேண்டாங்க, சரியாவே நிற்காது, பழனி தம்பிய கட்ட சொல்லுங்க என்றார். பிறகு பழனியே நிறுத்து போட திருப்தியுடன் வாங்கி போனார். இவர் என்றில்லை, கடைக்கு வருகிற பெரும்பாலானவர்கள் இப்படித்தான். ஏன் இப்படி? அன்று முழுக்க சேகர் பழனி இருவரையும் உன்னிப்பாக கவனித்தார் கடை முதலாளி. கஸ்டமர் சைக்காலஜி புரிய அவர் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. சேகர் நிற்கும்போது தட்டில் அதிகமான சர்க்கரை கொட்டி பின் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடையை நேர் செய்கிறான். பார்க்கிற கஸ்டமருக்கு அவன் ஏதோ தன் பொருளில் கை வைப்பதாக ஓர் உணர்வு. அதுவே பழனி முதலில் தட்டில் குறைவாக சர்க்கரை கொட்டி பின் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடையை நேர் செய்கிறான். இதை பார்ப்பவர்கள் மனதில் அவன் அடுத்தடுத்து சேர்க்கிற சரக்கு போனஸாகப்படுகிறது, அவ்வளவுதான் விஷயம்.